நீங்கள் ஒரு கிரிக்கெட் ரசிகரா? அப்படியானால் UpdateU Tamizha-வை ஷேர் பண்ணுங்க. IPL mini ஏலத்தில் இந்த சீசன் எல்லா அணிகளும் முக்கியமான வீரர்களை வாங்கி அணியை பலப்படுத்தியுள்ளன. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி Matt Henry, Akeal Hosein, Matthew Short, Zak Foulkes ஆகிய வெளிநாட்டு வீரர்களை சேர்த்துள்ளது. டெல்லி கேபிட்டல்ஸ் அணி Pathum Nissanka, Kyle Jamieson, Lungi Ngidi, Ben Duckett, David Miller போன்ற பெரிய பெயர்களை வாங்கி பலம் சேர்த்துள்ளது. குஜராத் டைட்டன்ஸ் அனுபவத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து Jason Holder, Tom Banton, Luke Wood ஆகியோரை எடுத்துள்ளது. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியில் Cameron Green, Rachin Ravindra, Finn Allen, Tim Seifert என ஆல்ரவுண்டர் பலம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி ஜாஷ் இங்லீஸ், அன்ரிச் நாட்ய, வனிந்து ஹசரங்கா ஆகிய நட்சத்திர வீரர்களை பெற்றுள்ளது. மும்பை இந்தியன்ஸ் அணி அனுபவமான wicket keeper Quinton de Kock வாங்கியுள்ளது. பஞ்சாப் கிங்ஸ் அணி பென் துவார்ஷுயிஸ், கூப்பர் கொனலி மூலம் பவுலிங் பலத்தை உயர்த்தியுள்ளது. ராஜஸ்தான் ராயல்ஸ் வேக பந்துவீச்சில் கவனம் செலுத்தி ஆடம் மில்னே தேர்வு செய்துள்ளது. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி ஜேக்கப் டஃபி, ஜார்டன் காக்ஸ் மூலம் பந்துவீச்சு மற்றும் மிடில் ஆர்டரை பலப்படுத்தியுள்ளது. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி வெடித்தடிக்கும் பேட்ஸ்மேன் லியம் லிவிங்ஸ்டோனை வாங்கி ரசிகர்களை கவர்ந்துள்ளது. சிறிய ஏலம்தான், ஆனால் தாக்கம் மிக பெரியதாக இருக்கும். இந்த IPL mini ஏலத்தில் எந்த அணி வெற்றியாளன் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? UpdateU Tamizha-வை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.